அந்த அளவுக்கு அந்த நெய்யில் ஒன்று இருக்க பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நெய் விளக்குன்னா அதோட ஸ்மெல்லே தனியாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி விளக்கேற்றுற எண்ணெய், இப்போ நாங்கள் கூட விளக்கேற்றுற எண்ணெய் கொடுக்குறோம், பட் காஸ்ட்லி, விலை கூட தான். ஏன்னா நிறைய மூலிகைகள்லாம் கலக்கிறதுனால.
ம்.
ஆனால் வந்து நீங்கள் வெளியில் விளக்கேற்றுற எண்ணெய்னு வரக்கூடிய எண்ணெய் எல்லாமே நீங்கள் நல்ல ஒரு அடைச்ச ரூமில் ஏற்றிடுங்க. அதாவது பெரிய காத்தோட்டம்ல ரூமில் ஏற்றிட்டு நல்ல ஒரு வெள்ளை கலர் பையை விளக்குக்கு தள்ளி பக்கத்தில் வச்சுருங்க. அந்த விளக்கு எரியட்டும். ஒரு 3 மணி நேரம் கழிச்சு ஒரு வெள்ளை கலர் துணியை வச்சுருங்க. பையோ துணியோ ஏதோ ஒன்று வச்சுருங்க. ஏன்னா பை வந்து சில மெட்டீரியல் பை இப்போ வரதெல்லாம் ஈஸியாக இழுத்துரும். அந்த பிளாக்கை இழுக்குது நான் பார்த்த வரையிலும்.
ஓகே.
இதை நான் நடைமுறையில் பார்க்குறது. ஒரு வெள்ளை கலர் துணியை வச்சுருங்க. சாயந்தரமாக அந்த துணியை எடுத்து பாருங்க, துணி கருப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் கருப்பாக இருக்கும். அந்தளவுக்கு அந்த எண்ணெய் வந்து மோசமான எண்ணெயாக இருக்குது. அப்போ அந்த ரூமுக்குள்ளே சுவாசம் பண்ணால் என்ன ஆகும்? நீங்கள் அந்த மாதிரி ரூமுக்குள்ளே உட்காந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு டயர்டாகும். டயர்டாகிட்டே இருக்கேன், ஆக்சிஜன் இல்லை இல்லையா?
ம்.
ஆக்சிஜன் இல்லாதப்போ உங்களுக்கு டயர்டாகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த எண்ணெய் இன்னும் கெடுதல். அதுக்கு விளக்கேற்றாமே விட்டுறலாமே.
ஆமா.
நல்ல எண்ணெய் ஏற்றுனா நம்ம வந்து சொல்லுவாங்க விளக்கேற்றுறதுக்கு ஏதோ ஒரு எண்ணெய் அப்படிம்பாங்க, சமையலுக்கு நல்ல எண்ணெயாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பாரபட்சமே இருக்கக்கூடாது. விளக்கேற்றுறதுக்கு மிக மிக நல்ல எண்ணெயாக இருக்கணும்.